அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான 27 நட்சத்திரங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நட்சத்திரம் நமக்கு கேலண்டரில் போட்டிருப்பாங்க. இப்போது இந்த நட்சத்திரங்களில் ஒரு சில நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம எந்த பொருளையும் யார்கிட்டையும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி நம்ம அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம யாருக்காவது கொடுத்தாலோ இல்லை நம்ம அவங்கக்கிட்ட இருந்து வாங்கினாலோ சில தோஷங்கள் ஏற்படும் அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போது என்னென்ன நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம இந்த பொருட்களை வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு நட்சத்திரம் பார்க்க தெரியல அப்படின்னா கேலண்டர்லேயே குறிப்பிட்டிருக்கோம். இன்றைக்கி இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரைக்கும் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை, மகம், உத்திரம், சித்திரை, மூலம், ரேவதி. இப்போது நீங்கள் யாருக்காவது ஒரு கடன் வாங்கி கடன் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு நீங்கள் கடன் வாங்க போகிறீங்கனாலும் சரி, இல்லை ஏதோ பொருள் வாங்க போகிறீங்கனாலும் சரி, இந்த நட்சத்திரத்தன்னைக்கு வாங்காதீங்க. கிருத்திகை, மகம், உத்திரம், சித்திரை, மூலம், ரேவதி. ஏன்னா இதில் வாங்கக்கூடிய பொருட்கள் நமக்கு பலன் தராது அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் பெருசாக தோஷம்லாம் கிடையாது. அந்த பொருட்கள் சீக்கிரம் ஒன்று பழுதாகிடலாம், இல்லை ஏதாவது ஒரு நமக்கு அது ஆகாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நட்சத்திரம் நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அதாவது முக்கிய பொருட்கள் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தை தவிர்த்துருங்க. அதுவும் இல்லாமல் யார்கிட்ட வாங்கினாலும் சரி, யாருக்காவது நீங்கள் கொடுக்குறதாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்தன்னைக்கு எதுவுமே செய்யாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த அன்னைக்கு நம்ம இப்போ ஒருத்தருக்கு பணம் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வரதுக்கு நம்மளுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு நமக்கு தாமதமாகும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்குனீங்கன்னா அது ஏதாவது பழுதடையக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி காரணத்தினால தான் வேண்டான்னு சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.